தி தமிழகத்தில் கொள்ளையடிக்க இந்தியா கூட்டணி முயற்சி. பாரத பிரதமர் மோடி அவர்கள் பல்லடத்தில் இந்த பேச்சு. திமுகவை சராமரியாக விமர்சித்த மோடி சட்டென ஸ்டாலின் செய்த முக்கியமான செயல். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக நாம் பார்க்க இருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலையும் நான் உங்களுக்குடன் சொல்ல முடியும். திமுகவில் ஒரு மிகப்பெரிய புயல் அடிந்து ஓய்ந்திருக்கும் நிலையில் தமிழக தமிழ்நாட்டிற்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் திமுகவையும் சராமரி தாக்கி பேசும் பிரதமர் மோடி உடனே தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த பாஜகவினுடைய பாத யாத்திரை ஒத்துழைப்பு என்ன நடந்தது, நாடாளுமன்ற தேர்தல் வர உள்ள நிலையில் அதற்கான வேலைகள் அனைத்து கட்சிகளிலும் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றன. பல்வேறு அரசு நிகழ்ச்சிகள் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவும் இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் சுற்றும் பயணமாக நேற்றைய தினம் தமிழ்நாடு வந்தார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக பிரதமர் மோடி அவர்கள் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக தமிழகம் வருகை புரிந்துள்ளதால் அவரது இந்த பயணம் மிகுந்த முக்கியத்துவம் ஒன்றாக கருதப்பட்டது. அதற்கு ஏற்றபடி தமிழக பாஜக தரப்பிலும் பிரதமர் மோடி அவர்களுக்கு மிகுந்த உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அந்த வகையில் நேற்று பிற்பகல் தமிழகம் வருகை புரிந்த பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்தில் நேற்று மாலை திருப்பூர் பல்லடம் மாதப்பூர் அருகே மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற என் மக்கள் என் பாத யாத்திரை என் பாதையோடைய பாத யாத்திரையுடைய நிறைவு விழாவில் பாரத பிரதமர் மோடி அவர்களின் பங்கேற்றார். அப்பொழுது மே மோடி அவர்கள் பேசிய என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை சராமரியாக விசாரி விமர்சித்தார். மேலும் ஜெயலலிதா, எம்ஜிஆர் ஆகியோரையும் புகழ்ந்து பேசினார். இந்த நிலையில் இன்றைய தினம் பிரதமர் மோடி அவர்கள் தூத்துக்குடியில் ரூபாய் பதினாறாயிரத்தி முந்நூறு கோடி மதிப்பிலான திட்டங்களை தொடக்கி வைத்தார். அத்துடன் பிரதமர் மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டினார். குலசேகரப்பட்டினத்திலும் அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அங்கு வருவார் என்று முதலில் கூறப்பட்டது. ஆனால் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி அவர்களோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. மாறாக திமுக சார்பில் தூத்துக்குடி எம்பி என்ற முறையில் கனிமொழி அவர்களும் அமைச்சரவை ஏவா வேலு அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த அரசு விழாவிலும் பிரதமர் மோடி அவர்கள் திமுகவை சராமரியாக தாக்கி பேசினார். குறிப்பாக ஆளுநர் ஆர் என் ரவி, எல் முருகன் உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள் பலர் கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் மேடையில் அமர்ந்திருந்த அனைவரது பெயரையும் உச்சரித்து பிரதமர் மோடி அவர்கள் வரவேற்றார். ஆனால் கனிமொழி மற்றும் அமைச்சர் ஏவாவேலு பிரதமர் மோடி அவர்கள் பெயர்கள் அவர்கள் பெயர்களை உச்சரிக்கவில்லை.
இதற்கிடையே பிரதமர் மோடி அவர்கள் இரண்டு நாள் சுற்றுப்பயணம் தமிழகம் வந்துள்ள நிலையில் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரே ஒரு பாஜகவினரை பிரதமர் மோடி அவர்களையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிறது என்று கூறப்படுகிறது. இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக தமிழகம் வந்துள்ள மோடி அவர்களுக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் சரியாக வரவேற்கப்படவில்லை. பொதுவாக எப்பொழுதும் பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வரும்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் சென்று வரவேற்பது வழக்கம். ஆனால் இந்த முறை பிரதமர் மோடி அவர்கள் பல்வேறு கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருந்ததால் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை சரியான வழக்கம் இல்லை. ஸோ டெல்லியில் எல்லாம் இந்தியா கூட்டணி வெற்றி பெறாது என்பது தெரிந்துவிட்டது. ஆனால் தமிழகத்தில் மட்டும் எப்படியாவது கொள்ளை அடிக்க வேண்டும் என்பதற்காக அந்த கூட்டணி முயற்சிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொள்ளையடிக்க நினைக்கும் கடையை மூட வேண்டும். என் மக்கள் என் மண் என் மக்கள் பாத யாத்திரையின் மூலம் அதற்கான பூட்டை நாம் உருவாக்கியிருக்கிறோம் என்று பல்லடத்தில் நடந்த என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவில் மோடி அவர்கள் பேசியிருந்தார். அடுத்து திமு திமுகவிலிருந்து ஐந்துக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் தமிழக பாஜகவில் இணைய இருப்பதாக முக்கிய தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஸோ இதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.